எனதுயிரே எனதுயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய், எனதுறவே எனது.
அண்ணா, உள்ள வரலாமா?
சங்கீதா வாமா. சங்கீதா வாமா.
அது அண்ணா, உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா? நீங்க வேற ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்களே.
இல்லம்மா சங்கீதா, பரவாயில்ல. சொல்லுமா சங்கீதா.
அண்ணா, நம்ம கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேசணும்னா.
முக்கியமான விஷயமா? அது என்னமா?
அண்ணா.
சொல்லு சங்கீதா.
அண்ணா, அன்னைக்கு ஒரு போட்டோவோட கீழே உடஞ்சது இல்லனா?
போட்டோவா?
ஆமாண்ணா.
எந்த போட்டோ? எந்த போட்டோ பத்தி பேசுற சங்கீதா?
அதுதானா, அன்னைக்கு ஒரு போட்டோவோட உடஞ்சது இல்ல, அதுல நீங்க, அர்ஜுன் அண்ணா, நடுவுல ஒரு பொண்ணு இருந்தாலனா?
நீ எந்த போட்டோ பத்தி பேசுறமா? எனக்கு அது எந்த போட்டோன்னு ஞாபகம் இல்ல. நீ எதை பத்தி பேசுற?
அண்ணா, ஏன்னா இப்படி பேசுறீங்க? அந்த போட்டோ உங்களுக்கு தெரியும்ண்ணா. என்கிட்ட பொய் சொல்லாதீங்க. அந்த போட்டோல இருக்க பொண்ணு யாருண்ணா? சொல்லுங்கண்ணா, அந்த பொண்ணு யாரு?
எந்த பொண்ணு பத்தி பேசுற? எனக்கு ஒண்ணுமே புரியல சங்கீதா.
அண்ணா, ஏன்னா நீங்க உண்மையை சொல்ல மாட்டீங்க? தயவு செய்து உண்மையை சொல்லுங்கண்ணா. அந்த போட்டோல இருக்க பொண்ணு யாருண்ணா?
எனக்கு தெரியாது சங்கீதா.
எனக்கு தெரியும்ண்ணா நீங்க பொய் சொல்றீங்கன்னு. அன்னைக்கு நீங்களும் அர்ஜுன் அண்ணாவும் அந்த போட்டோ பார்த்து ஏதோ மாதிரி ஆனீங்க. கண்டிப்பா அந்த பொண்ணுக்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கு. அந்த போட்டோ பார்த்து நீங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆனீங்க. அதுக்கப்புறம் நான் கூட சொன்னேன், அண்ணா இந்த போட்டோ வேண்டாண்ணா, உடஞ்ச போட்டோ வீட்டுல வைக்காதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். ஆனா நீங்க நான் சொன்னதுக்கு தூக்கி எறிஞ்சிருன்னு சொன்னீங்க. நான் உங்களுக்காக தான் அந்த மாதிரி சொன்னேனா. உண்மைய சொல்லுங்கண்ணா.
சங்கீதா போதும், தயவு செய்து இதை பத்தி பேசாத. எனக்கு நிறைய வேலை இருக்கு, இங்கிருந்து கிளம்பு. தப்பா எடுத்துக்காத சங்கீதா, இங்கிருந்து கிளம்பு.
அண்ணா.
இங்கிருந்து கிளம்புன்னு சொன்னேன், கிளம்பு. எனக்கு நிறைய வேலை இருக்கு, இங்கிருந்து கிளம்பு. தேவையில்லாத கொஸ்டினுக்கு என்னால ஆன்சர் பண்ண முடியாது. நீ கிளம்பு சங்கீதா, என்ன தப்பா நினைக்காத, கிளம்பு.
ம் சரிங்கண்ணா. அர்ஜுன் அண்ணா.
ஆமா சங்கீதா.
அண்ணா, நம்ம கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பேசணும்ண்ணா.
முக்கியமான விஷயமா? அது என்னமா?
அண்ணா கேட்கட்டுமாண்ணா?
ஆ கேளுமா.
அண்ணா, அன்னைக்கு ஒரு போட்டோ வேற உடஞ்சிருந்துச்சுலண்ணா.
போட்டோவா? என்ன போட்டோமா?
அண்ணா உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? இந்த போட்டோ வேற கீழே உடஞ்சிருச்சுலண்ணா. அதுல நீங்க, ஆதித்யா அண்ணா, நடுவில் ஒரு பொண்ணோட இருந்துச்சு.
எந்த போட்டோ பத்தி பேசிட்டு இருக்க?
அதுதான் நான் சொன்னேன்லண்ணா.
இங்க பாரு சங்கீதா, நீ எதை பத்தி பேசுற எனக்கு சுத்தமா புரியல.
அந்த போட்டோவை பார்த்தோன்னே நீங்களும் ஆதி அண்ணாவும் ஷாக் ஆனீங்களே, அதை நான் பார்த்தேனா. என்கிட்ட சொல்லுங்கண்ணா, அந்த பொண்ணு யாருண்ணா?
சங்கீதா, என்கிட்ட எதை பத்தியும் கேட்காத.
அண்ணா ஏண்ணா ஏன் கோவப்படுறீங்க? அண்ணா சொல்லுங்கண்ணா, அந்த போட்டோல இருக்க பொண்ணு யாருண்ணா?
இங்க பாரு சங்கீதா, எனக்கு அது யாருன்னு தெரியாது. எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு, நான் கிளம்புறேன். தப்பா நினைக்காத சங்கீதா, எனக்கு அந்த போட்டோ பத்தி எதுவும் தெரியாது. என்கிட்ட எதுவும் கேட்காத.
அண்ணா என்ன இத பத்தி யார்கிட்ட கேட்டு யாருமே ஒண்ணும் சொல்ல மாட்டேறாங்க. இந்த பொண்ணுக்கு இவங்களுக்கும் என்னதான் சம்மதம், ஏன் சொல்ல மாட்டேறாங்க? இத நான் யாருக்கிட்ட கேட்பேன்? அப்பா நீங்களா?
சங்கீதா, சங்கீதா, நீ பேசுனது எல்லாமே நான் கேட்டேமா. அதுகிட்ட என்ன பேசின, அர்ஜுன் கிட்ட என்ன பேசின எல்லாமே நான் கேட்டேமா.
அப்பா என்ன மன்னிச்சிடுங்கப்பா. எனக்கு அந்த போட்டோல இருக்க பொண்ணு யாருன்னு தெரியணும்ப்பா. அதுக்காக தான்ப்பா நான் போய் அவங்க கிட்ட போய் கேட்டேன். ஆனா அவங்க யாருமே சொல்ல மாட்டேறாங்கப்பா. இந்த பொண்ணு யாருப்பா? நீங்க யாச்சும் சொல்லுங்கப்பா.
சங்கீதா வாமா, ஒரு ரூமுக்கு போய் பேசலாம். இத பத்தி நான் உன்கிட்ட சொல்றேன், வாமா.
சரிங்கப்பா வாங்க. அப்பா சொல்லுங்கப்பா, அந்த போட்டோல இருக்க பொண்ணு யாருப்பா? சொல்லுங்கப்பா, அது யாரு? அந்த பொண்ணுக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்மதம்ப்பா? சொல்லுங்கப்பா, அந்த பொண்ணு யாருன்னு சொல்லுங்க. நான் அதுக்காக தான்ப்பா காத்துட்டு இருக்கேன்.
சொல்றேம்மா, சொல்றேன். இந்த பொண்ணு யாருன்னு சொல்றேன். இது வரைக்கும் நான் யார்கிட்டயும் அந்த மாதிரி சொன்னது இல்லம்மா. நான் இப்ப சொல்றேம்மா, அந்த பொண்ணுக்கும் எங்களுக்கும் என்ன சம்மந்தம்னு. அந்த பொண்ணுக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம் எல்லாமே நான் சொல்றேன்.
சொல்லுங்கப்பா, அந்த பொண்ணு யாரு?
இந்த பொண்ணு வேற யாரும் இல்லம்மா, என்னோட பொண்ணு.
அப்பா என்னப்பா சொல்றீங்க?
ஆமாமா, அந்த பொண்ணு என்னோட பொண்ணு. அவ பேரு அமிர்தா, என்னோட மூணாவது பொண்ணு.
ஆதி அண்ணாவோடவும் அர்ஜுன் அண்ணாவோடவும் தங்கச்சியாப்பா?
ஆமாமா, எங்க வீட்டோட செல்ல பொண்ணு, நான் பெத்த பொண்ணு.
உங்க பொண்ணுன்னு சொல்றீங்க, இப்ப அந்த பொண்ணு எங்கப்பா? எனக்கு இது முன்னாடியே தெரியும்பா. ஆதி அண்ணாவோடவும் அர்ஜுன் அண்ணாவோட தங்கச்சி தான் அதுன்னு எனக்கு முன்னாடியே தெரியும்.
என்னம்மா சொல்ற?
ஆமாப்பா எனக்கு தெரியும். இந்த பொண்ணை நானும் தீபிகாவும் கோவில பார்த்தோம்ப்பா. கோவில நாங்க அந்த பொண்ணை பார்த்தோம்ப்பா. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்தேன். அப்பதான்ப்பா இந்த ரூம்ல அந்த பொண்ணோட போட்டோ கிடைச்சது. எனக்கு இந்த பொண்ணு யாருன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் தான்ப்பா இந்த பொண்ணை பத்தி யாருன்னு நான் விசாரிச்சேன். உங்க குடும்ப ஐயர் தான்ப்பா சொன்னாரு, அவ இந்த வீட்டோட பொண்ணுன்னு. ஆனா அவர் கேட்டதுக்கு இந்த பொண்ணு சின்ன வயசுலயே காணாம போயிடுச்சுன்னு சொல்றாரு. ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லப்பா. கண்டிப்பா இந்த பொண்ணு சின்ன வயசுல காணாம போயிருக்காது.
ஆமாமா, அவ ஒண்ணு சின்ன வயசுல காணாம போல. இதுக்கு பின்னாடியே ஒரு கதை இருக்கு. அந்த கதையை நான் இப்ப சொல்ல போறேன்.
அப்புறம் ஏன்பா ஆதி அண்ணாவும் அர்ஜுன் அண்ணாவும் இந்த பொண்ணை பத்தி பேசினா கோவப்படுறாங்க?
அதையும் அமிர்தாவும் ரொம்ப பாசமா இருப்பாங்க. அமிர்தாக்கு பிடிச்சது அவங்க அண்ணா ஆதித்யா தான். அவங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப பாசமா இருப்பாங்க.
அப்புறம் ஏன்பா ஆதினா ரொம்ப கோவப்படுறாரு?
ஏன்னா அவன் தம்பி அர்ஜுனுக்கு பிடிக்காது. அர்ஜுனுக்கு வந்து அமிர்தாவை பிடிக்காது. பிடிக்காதுன்னா அவ்வளவு வெறுக்க மாட்டாங்க. அர்ஜுனுக்கு அவ தங்கச்சி மேல மனசுக்குள்ள அவ்வளவு பாசம். ஆனா அர்ஜுன் அதை வெளிப்படுத்த மாட்டீரா. தம்பிக்காக அவங்க அண்ணன் பாசத்தை உள்ள வச்சிருக்கான். ஆனா அவன் பாசத்தை வெளிப்படுத்த மாட்டீரா. அதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் கோவமா பேசியிருக்காங்க. உண்மையை சொல்லணும்னா அவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு பாசமா இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சதே அவ தங்கச்சி அமிர்தா மட்டும்தான். இதுக்கு பின்னாடி எல்லாமே ஒரு கதை இருக்கு.
அந்த கதை என்னப்பா?
சொல்றேமா, இத பத்தி நான் யார்கிட்டயும் சொன்னதில்ல. ஆனா நான் இப்போ சொல்றேன். ஒரு நாள் என்ன நடந்துச்சுன்னா,